வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இது வந்து சிங்கப்பூர் லாட்ரியை பற்றிய ஒரு பதிவு. இதில் வந்து டோட்டோ லாட்ரின்னு ஒன்று உண்டு. அது வந்து நேத்திக்கு ஒன்று நடத்தினாங்க. மண்டே அண்ட் தேர்ஸ்டே நடத்துவாங்க. நேத்திக்கு ஃபோர்டீன்த்து ஜூலை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்று நடத்தினாங்க. அதில் யாருமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணல. ஸோ இது வந்து மூணாவது தடவை யாருமே வின் பண்ணாமல் இருக்கிறது. அதனால் நாலாவது தடவைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கேஸ்கேட் ட்ரான்னு பேர். அதோடைய ஃபஸ்ட் ப்ரைஸ் தொகை வந்து அபரிமிதமாக சேர்ந்துடும். பத்து மில்லியன் தாண்டிடுச்சு இந்த தடவை. Seventeenth July two thousand twenty ஃபைவ்க்கு வந்து டென் மில்லியனை தாண்டிடுது, ஒன் க்ரோர் டாலர்ஸ். ஸோ அந்த அதுக்கு பேர் கேஸ்கேட் ட்ரான்னு பேர். ஸோ அந்த நாலாவது ட்ராலையும் யாரும் வின் பண்ணலன்னா ஃபஸ்ட் ப்ரைஸை அதை வந்து செகண்ட் ப்ரைஸ் வின்னர்ஸுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. ஆனால் அநேகமாக வின் ஆகிடும். ஏன்னா பெரிய தொகை ஆக ஆக கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அப்போ யாராவது வந்து அந்த கரெக்ட் நம்பர்ஸை கொடுத்துருவாங்க. ஸோ அது ப்ரீஃபாக இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, டோட்டோ ட்ராங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு ஆறு நம்பர் நம்ம செலக்ட் பண்ணணும். அவங்க வந்து ஆறு நம்பர் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, வின்னிங் நம்பர்ஸ்னு கொடுப்பாங்க, சிக்ஸ் நம்பர்ஸ். ஸோ நம்ம செலக்ட் பண்ண நம்பர்ஸ் அந்த சிக்ஸோட மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு. ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து யூஸ்வலாக thirty three percent of the collection or a minimum amount of one million dollar, எவ்வளோ கலெக்ஷன் இருந்தாலும். ஸோ அதுதான் அதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுப்பாங்க. அது யாரும் வின் பண்ணலன்னா அடுத்த ட்ராக்கு வந்து அதை கொண்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்த ட்ராக்கு will be around two point five million ஆகிடும். அதுலேயும் யாரும் வின் பண்ணலன்னா அடுத்த ட்ராக்கு four point five to five million ஆகிடும். ஸோ தேர்ட் ட்ராலையும் யாரும் வின் பண்ணலன்னா ஃபோர்த் ட்ராக் கொண்டு போயிடுவாங்க. அதில் வந்து eight point five million or ten million ஆகிடும். இன் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா டுவெல் மில்லியனை தாண்டும் அது. இப்போ பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டென் மில்லியன் டாலர் எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து டுவெல் மில்லியனை கிராஸ் பண்ணும். ஏன்னா demand will be very huge for that. So இப்போ நேற்றுக்கு நடந்த ட்ராக்கான ரிசல்ட் நம்பரை பார்க்கலாம் நம்ம. ரெண்டு எட்டு பத்தொம்போது இருபத்தொம்போது முப்பத்தெட்டு நாற்பத்தொன்று, கூடுதல் நம்பர் வந்து இருபது. அதாவது two eight nineteen twenty nine thirty eight forty one, additional number twenty. So அந்த அடிஷ்னல் நம்பர் எது கொடுக்குறாங்கன்னா second prize, fourth prize, sixth prize, அதுக்கு வந்து அடிஷ்னல் நம்பர் யூஸ் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆறுக்கு ஆறு சேரணும். செகண்ட் ப்ரைஸ் வந்து அஞ்சு வண்டி சேருது, ஆனால் அடிஷ்னல் நம்பரும் சேருதுன்னா உங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிரும். தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து அஞ்சு மாத்திரம் சேரணும். ஃபோர்த் ப்ரைஸுக்கு வந்து நாலும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும். ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கு வந்து நாலு நம்பர் சேரணும். சிக்ஸ்த்து ப்ரைஸுக்கு மூணும் ஒரு அடிஷ்னல் நம்பரும் சேரணும்.
செவன்த் ப்ரைஸு ஜஸ்ட் மூணு நம்பர் சேர்ந்தால் போதும், அதுக்கு டென் டாலர்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து இந்த வருஷம் இந்த டென் மில்லியனை தாண்டுறது, அதாவது ஒரு எயிட் டிஜிட் வின்னிங் அமௌண்ட் ஆறுதுன்னு வச்சுங்களேன், அது வந்து கிட்டத்தட்ட ஏழாவது தடவையாக நடக்குது இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன்த் டைம். ஜூலை தான் இது செவன்த் மந்த்து. ஸோ செவன்த் டைமாக இந்த மாதிரி ஒரு டென் மில்லியனை கிராஸ் பண்ணுது. அதாவது மூணு ட்ராக்கு யாரும் வின் பண்ணாமல் அந்த மாதிரி ஆயிடுது. ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் ஜூன் வந்து இதே மாதிரி டுவெல் மில்லியனுக்கு மேலே போச்சு. அதில் தான் யூடி பாயிண்ட் அப்படின்னு ஒரு க கடை இருக்குது. அங்கே வந்து ஒரே ஒரு நபர் வின் பண்ணிட்டார். டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனோ அதோ ஒரே நபருக்கு கிடச்சிது அது. அதுக்கு முன்னால் வந்து டுவெண்ட்டி எயித் ஏப்ரல் அதுலேயே வந்து டுவெல் மில்லியன் தாண்டிச்சு ஃபஸ்ட் ப்ரைஸ். அதில் வந்து ரெண்டு பேர் வின் பண்ணாங்க. ரெண்டு பேருமே ஆன்லைனில் வாங்கினவங்க தான், சிங்கப்பூர் பூல்ஸ் ஆன்லைன் பெட்டிங்கில் வாங்கினவங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து மார்ச் அதுலேயும் வந்து டுவெல் மில்லியனை தாண்டிச்சு ஃபஸ்ட் ப்ரைஸு. அதுலேயும் ரெண்டு பேர் வின் பண்ணாங்க. ஒன்று வந்து ஆன்லைனு, இன்னொன்று வந்து ஐ டோட்டோன்னு பேர். ஸோ அவங்க ரெண்டு பேர் கிடச்சிது. ஸோ இப்போ நேத்திக்கு நடந்த ட்ராவில் வந்து five point seven nine million சேர்ந்துச்சு ஃபஸ்ட் ப்ரைஸாக. அது யாரும் வின் பண்ணாதனால செவன்டீன்த்துக்கு வந்து அந்த பரிசையும் கொண்டு போய் டென் மில்லியனுக்கு மேலே போயிடுது செவன்டீன்த்து. ஆனால் செகண்ட் ப்ரைஸ் வந்து நேற்றுக்கு வின் பண்ணியிருக்காங்க. நேற்று ட்ராவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் யாரும் வின் பண்ணல. ஆனால் செகண்ட் ப்ரைஸ் வந்து ஒம்பது பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஆளுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு டாலர் கிடைக்கும். Sixty seven thousand three hundred and thirty six dollars கிடைக்கும் ஈச். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு ஒன்று ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து ஒரு லாஸ்ட் இயரில் வந்து ஒரு ஆறு ஏழு தடவை first prize and second prize win பண்ணிச்சு. ஸோ அது வந்து லக்கி அவுட்லெட்னு இருந்து, ஏன்னா ஒரே ஒரு தடவை வந்து ஒரு கிட்டத்தட்ட தேர்ட்டீன் மில்லியன் டாலர் ஒரே நபர் வின் பண்ணார் அந்த அவுட்லெட்டில் வித் டிக்கெட்டு. ஸோ அதனால் அது வந்து இப்போ இன்னொரு பரிசு வின் பண்ணியிருக்கு, செகண்ட் ப்ரைஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த டோங் எக் ஹுவாட் அப்படின்னு ஒன்று ஒரு கடை இருக்குது, ஹவுகாங்கில் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப லக்கிங்க. எப்போ பார்த்தாலும் அதுக்கு first prize or second prize விழுது. ஸோ இந்த தடவையும் அதுக்கு செகண்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் டாம்பனீஸில் பிளாக் எயிட் டூ எயிட்டில் ஒரு கடை இருக்குது, அதுலேயும் விழுந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் இவங்க வின் பண்ணது வந்து ஐ டோட்டோவில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் ப்ரைஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐ டோட்டோவில் நீங்கள் வாங்கினீங்கனாக்க இந்த பரிசு தொகை இருபத்தெட்டால் வகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ செகண்ட் ப்ரைஸ் வந்து அறுபத்தெட்டாயிரத்தி சில்லற, அதை இருபத்தெட்டால் வகுத்தாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலு டாலர் கிடைக்கும். Two thousand four hundred and ஃபைவ்னு வச்சுங்களேன், அதுதான் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி டெலிஷியா ஏஜென்சிஸ்னு ஒன்று இருக்குது. அவங்கள் அவங்களையும் வந்து அடிக்கடி வின் பண்ணுது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ப்ரைஸ். இந்த மாதிரி நிறைய லக்கி அவுட்லெட்ஸ் இருக்குது.
இதே இப்போ இந்த பத்தாம் தேதி July two thousand twenty five அதில் வந்து யாரும் வின் பண்ணல. அதுக்கான வின்னிங் நம்பர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு. கூடுதல் நம்பர் வந்து பத்து. அதுக்கு முந்தின ட்ரா ஏழாம் தேதி July two thousand twenty five, அதுலேயும் யாரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணல. அதுக்கான வின்னிங் நம்பர்ஸு பத்து, பதினஞ்சு, பதினேழு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தைந்து. கூடுதல் நம்பர் வந்து முப்பத்தி நாலு. ஸோ இந்த மூணு ட்ராலையும் யாரும் வின் பண்ணல. அதனால் இப்போ வந்து ஃபோர்த் ட்ராக்கு டென் மில்லியன் ஆகிடுது. ஸோ இந்த மூணு ட்ராவில் அந்த அந்த பெட் ஸ்லிப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணோம்னா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அந்த நம்பர்ஸை. இதுதான் அது. இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு லெஃப்டில் இருக்கிறது வந்து அந்த நேத்திக்கான ட்ரா ஃபோர்டீன்த்து, அதுக்கு அடுத்தது வந்து டென்த்து ட்ரா, அதுக்கப்புறம் வந்து செவன்த்து ட்ரா. ஸோ அந்த நம்பர் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அடுத்த ட்ராக்கு நீங்கள் வாங்கலாம். அதே நேரம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்கி அவுட்லெட்டில் போய் வாங்க பாருங்கள். ஏன்னா அதை திருப்பி திருப்பி வின் பண்ணுது. இப்போ செங்காங்கில் கோல்ட் ஸ்டோரேஜ் கம்பாஸ் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் வந்து நிறைய தடவை செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு அங்கே. அங்கேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து காலியர் கேன்னு ஒன்று இருக்குது இதில் ராஃபிள்ஸ் பிளேஸில், அங்கேயும் ஒரு லக்கி அவுட்லெட் தான். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும் லக்கி அவுட்லெட்ஸ் நேம்ஸ் எல்லாம். அங்கே போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த லாட்ரிங்கிறது எப்போவுமே அது ஒரு மாயைங்க, மாயை தான் அது. நம்ம அதை தேடி ஓடிட்டே இருக்கோம், நம்ம கையில் சிக்கவே சிக்காது அது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கு அடிமை ஆகிடக்கூடாது. ஒரேடியாக நம்ம கவனத்தை இதுலேயே விட்டு வெறி ஆகிடக்கூடாது. இதில் ஏதோ வாங்குகிறோம் நம்ம, அவ்வளோதான். நம்ம லக்கை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வாங்குகிறோம், அப்பப்போ வாங்குகிறோம். சிறிய அமௌண்ட்டுக்கு வாங்கினா போதும். நமக்கு எப்பாவது லக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிக்கும் அது. நம்ம வாங்காமல் விட்டோம்னா லக்கு இருந்தால் கூட ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதனால் ஒரு டாலர் டூ டாலருக்கு ரெகுலராக வாங்குங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரா வந்துன்னா maybe you can invest a little bit more, பத்து டாலர் இருபது டாலர் அந்த மாதிரி வாங்கலாம் நீங்கள். ஏன்னா more chances will be there. இப்போ நிறைய பேருக்கு வந்து இது தெரியுமான்னு தெரியல. அதாவது ஒரு புதுசாக ஒரு இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த டோட்டோ ட்ராலேயே, டோட்டோ மேட்ச் அப்படின்னு பேர். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆறு நம்பருக்கு ஆறு நம்பர் டேலியே ஆக மாட்டேங்குதுப்பா, இருபது வருஷமாக வாங்குகிறேன் டேலியே ஆக மாட்டேங்குது, ஒரு நம்பரு ரெண்டு நம்பரு மூணு நம்பர் தான் டேலி ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க குறைய போக்குறதுக்காக கவர்மெண்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு நம்பர் கூட வாங்கலாம். டோட்டோ மேட்சில் வந்து ஒரே ஒரு நம்பர் நீங்கள் கொடுக்கலாம். அந்த நம்பர் வந்து அந்த அடிஷ்னல் நம்பரோடு சேரணும். இந்த முதல் ஃபார்ட்டி நைனில் சேரக்கூடாது. அந்த அடிஷ்னல் நம்பர் கொடுக்குறாங்க இல்லையா, அதோட மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு தேர்ட்டி டாலர்ஸ் கொடுப்பாங்க.
நீங்கள் ஒரு டாலருக்கு வாங்கினா தேர்ட்டி டாலர்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு கூட வாங்கலாம், நீங்கள் மூவாயிரம் டாலர் கிடைக்கும். அதேமாதிரி ரெண்டு நம்பர் வாங்கலாம். ரெண்டு நம்பர் வாங்கினீங்கன்னா ஐம்பது வெள்ளி கிடைக்கும். Any two numbers among the one to forty nine winning numbers, additional number கிடையாது இதில். வின்னிங் நம்பர்ஸில் ரெண்டு நம்பர் டேலி ஆச்சுன்னா ஃபிஃப்டி டாலர்ஸ் கிடைக்கும். அதுவும் நீங்கள் ஒரு ஒரு டாலருக்கு வாங்கினா ஃபிஃப்டி டாலர்ஸ் கிடைக்கும். பத்து டாலர் கூட நீங்கள் வாங்கலாம், ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிரும் உங்களுக்கு. அதேமாதிரி மூணு நம்பர் வாங்கலாம்னு வச்சுருக்காங்க. Three numbers you can choose from one to forty nine. So அவங்க கொடுக்குற சிக்ஸ் நம்பர்ஸில் அந்த த்ரீ நம்பர்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஐநூறு டாலர் கிடைக்கும். நீங்கள் ஒரு டாலருக்கு வாங்கினீங்கன்னா ஐநூறு டாலர் கிடைக்கும். பத்து டாலருக்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் டாலர் கிடச்சிரும். அதான் ஒரே அந்த மூணு நம்பர்ஸ் தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நாலு நம்பர் நீங்கள் வாங்கலாம். ஒன் டு ஃபார்ட்டி நைனில் ஆறு கிடையாது, நாலு நம்பர் நீங்கள் கொடுக்கலாம். இந்த நாலு நம்பரும் அவங்க கொடுக்குற ரிசல்ட் இருக்கு இல்லையா, ஆறு நம்பர், அதில் அந்த நாலு நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரம் டாலர் கிடைக்கும், செவன் தௌசண்ட் டாலர்ஸ். இது வந்து ஃபார் எவ்ரி ஒன் டாலர். இதுலேயும் நீங்கள் ஆப்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் ரெண்டு டாலருக்கு வாங்கலாம், அஞ்சு டாலருக்கு வாங்கலாம், பத்து டாலருக்கு வாங்கலாம், எவ்வளோக்கு வேணால் வாங்கலாம். நீங்கள் அந்த அளவு மல்டிப்ளை பண்ணி கொடுப்பாங்க ஏழாயிரத்தை. ஸோ நீங்கள் ஆறு நம்பர் டேலி ஆகலை டேலி ஆகலைன்னு அழறதை விட அட்லீஸ்ட் ஒரு நாலு நம்பருக்கு ட்ரை பண்ணலாம். Better chances than six numbers. பரிசு தொகையும் ஓரளவு ரொம்ப கம்மியாக இல்லை, ஏழாயிரம் டாலருங்கிறது ஒரு ரீசனபிளி குட் அமௌண்ட் தான். அது நீங்கள் ஒரு நாலஞ்சு காம்பினேஷன் வாங்கினீங்கன்னா ஏதாவது ஒன்று மாட்டுச்சுன்னா செவன் தௌசண்ட் டாலர் கிடச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த லக்கி அவுட்லெட்ஸ் போய் இப்போ வாங்க பாருங்கள். நீங்கள் வந்து மேபி நீங்கள் உட்லண்ட்ஸில் தங்கியிருக்கலாம், இல்லை ஜூரோங்கில் பூன்லேயில் தங்கியிருக்கலாம். டாம்பனீஸ் வரைக்கும் போனோம், வேறு வழி இல்லை, கொஞ்சம் தொலைவு தான் இருந்தாலும் நீங்கள் எம்ஆர்டி பிடிச்சி போயிடுங்க. போகிறது போகிறீங்க, லக்கி அவுட்லெட்டு ரெண்டு ட்ராக்கு சேர்த்து வாங்கிடுங்க. ஏன்னா அடுத்த ட்ராக்கு நீங்கள் திருப்பியும் லக்கி அவுட்லெட் தேடி போவேன்னா அதே லக்கி அவுட்லெட் நீங்கள் ரெண்டு ட்ரா இல்லை ஃபோர் ட்ராஸ் கூட வாங்கலாம். ஸோ நீங்கள் அந்த லக்கி அவுட்லெட்டை ட்ரை பண்ண மாதிரி இருக்கும். குறிப்பாக அந்த டோங் எய்க் ஹுவாட் ஹவுகாங் இருக்கு இல்லையா, அதை வந்து தவற விடாதீங்க. அப்புறம் நெக்ஸ்ட் மாலில் ஒரு என்டியூசியில் ஒரு ஃபோர் டி ஷாப் இருக்குது, அதாவது செராங்கூன் எம்ஆர்டி, அதுவும் லக்கி அவுட்லெட் தான். அங்கெல்லாம் போனீங்கன்னா க்யூ பயங்கரமாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த டென் மில்லியன் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் எல்லா அவுட்லெட்லேயும் ரொம்ப லாங் க்யூஸ் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியராக போய்டுறது நல்லது. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து ஒம்பது மணி வரைக்கும் சேல் உண்டு. இந்த மாதிரி மெகா ட்ரா வந்துச்சுனாக்க யூஸ்வலாக ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க சேல்ஸு, ஆறரை மணிக்கு ட்ரா நடந்துடும். இந்த மாதிரி ட்ராக்கு வந்து ஒம்பது மணி வரைக்கும் சேல்ஸ் உண்டு. ஒம்போதரை மணிக்கு தான் ட்ரா பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு பத்து மணி வாக்கில் தான் டீட்டெயில்டாக ரிசல்ட்ஸ் வரும். ஸோ அதை நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மீண்டும் நம்மளுடைய ஆலோசனை என்னென்னா, ரொம்ப தாம் தூம்னு செலவழிக்க வேண்டாம் லாட்ரிக்கு. அதே நேரம் லக்கு டெஸ்ட் பண்ணாமலும் இருக்க வேண்டாம். ஸோ லிமிட்டடாக வாங்க. அப்புறம் இந்த ஏமாத்துறவங்க எப்போவுமே இருப்பாங்க, அவங்கள்ட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அவங்க வந்து நீ ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடு, ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடு, நான் உனக்கு வின்னிங் நம்பர் தரேன் அப்படிம்பாங்க. சிம்பிளி இதெல்லாம் வந்து ஃப்ராடு, அதை நீங்கள் நம்பவே வேண்டாம். அவன்கிட்ட சொல்லல, ஏன்ப்பா நீ பத்து மில்லியன் டாலர் வருது எனக்கு ஏன் கொடுக்குற, ஐநூறு டாலருக்கு நீ போய் வாங்கிக்கோ பத்து மில்லியன் அந்த நம்பரை அப்படின்னு சொல்லி அவனை திருப்பி அனுப்பிச்சிடலாம். மோஸ்ட்லி பங்களாதேஷ்லேருந்து அந்த மாதிரி சீட்டிங் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக நடங்க. உங்களுக்கு வந்து வெற்றி பெறதுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.